அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நான் முஸ்தகீம் மௌலவி, தற்பொழுது மலேசியாவிலிருந்து. அதாவது முக்கியமான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம்தான். சில நேரம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கலாம், சில நேரம் ஒரு சிலர்களுக்கு தெரியாமலும் இருந்திருக்கலாம். அதாவது எங்களுடைய நாட்டில் இந்த மாதம் ரெண்டாம் மாதம் 23ஆம் திகதி நடைபெற்ற ஒரு சம்பவம். அதாவது இலங்கை நாட்டில் அனுராதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த, அதாவது அனுராதபுரம் மாவட்டத்தில் ஹொரோபத்தான பகுதியைச் சேர்ந்த ஒரு ஆலிம் ஒருவர் தாக்கப்பட்ட ஒரு சம்பவம். அவர் மருத்துவ சிகிச்சைக்காக வேண்டி, அவருடைய மனைவியின் தந்தையுடைய மருத்துவ சிகிச்சைக்காக ஹொரோபத்தானையிலிருந்து கண்டியை நோக்கி சென்று கண்டியிலே சிகிச்சை பெற்றுவிட்டு மருந்தெடுத்துவிட்டு வருகின்ற வழியிலே கெக்கிராவைக்கு அண்மித்த கிராமம் கைலப்பத்தானை என்று சொல்லக்கூடிய பகுதியில் அவருடைய திருவிலை நிறுத்துகின்றார். அவர் அவருடைய குடும்பம் சகிதம் சென்றிருக்கின்றார். அவருடைய திருவிலை சாப்பிடுவதற்காக வேண்டி நிறுத்துகின்றார். அந்த நேரம் ஒரு போலீஸ் அதிகாரி, போலீஸ் ஆடைகளை உடுத்த ஒரு போலீஸ் அதிகாரி அவர் நிறுத்தும் பொழுது வந்து சரமாரியாக தாக்கப்பட்ட ஒரு சம்பவம் நாங்கள் எங்களுடைய நாட்டுடைய பிரதான டிவி, பிரதான தொலைக்காட்சிகள் மூலமாகவும், அதே போன்று முகப்புத்தகங்கள் வாயிலாகவும், அதே போன்று யூடியூப் தளத்தினூடாகவும் நாங்கள் எல்லோரும் அதிகமானவர்கள் பார்த்திருப்போம் இந்த சம்பவத்தை. உண்மையிலே அந்த மௌலவி கடுமையாக தாக்கப்படுகின்றார். ஆனால் அவர் ஒரு அடியாவது, அதற்கு பிரதிகூலியாக ஒரு அடியாவது அடிக்கவில்லை. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜின் மூலமாக நாங்கள் அவதானித்த விடயம்தான். அதற்கு பதிலாக அவர் ஒன்றுமே செய்யவில்லை, அடியை வாங்கிக் கொண்டே இருந்தார். இந்த ஆலிம் ஹொரோபத்தான பகுதியில் அங்குநாச்சிய மஸ்ஜிதொன்றில் பிரதான இமாமாக கடமை புரியக்கூடிய ஒருவர். இலங்கை நாட்டில் இப்படியான ஒரு சோகமான, ஒரு மோசமான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றதென்றால் நாங்கள் எல்லோரும் வெட்கித் தலை குனிய வேணும். ஏன் அந்த ஆலிம் தாக்கப்பட்டார்? ஏன் அந்த போலீஸ் அதிகாரி அவ்வாறு அவரை சரமாரியாக தாக்க வேண்டும்? போலீஸ் ஆடை அணிந்து கொண்டு இவ்வாறு ஒரு தனி மனிதனை தாக்குவதற்கு எங்கே, எந்த அரசியல் அமைப்பில் அதிகாரம் இருக்கிறது? சிறுபான்மை என்பதனால் நினைத்தவாறு எதனை செய்ய முடியுமா? இப்படி எவ்வளவுதான் அவருடைய மதகுருமார் குற்றம் செய்தால் கையை நீட்டுவார்களா?
ஒரு இஸ்லாமியன் என்ற வகையில், ஒரு சிறுபான்மை என்ற வகையில் அவர்களுக்கு வேண்டிய மாதிரி நினைத்த மாதிரி அநியாயமான செயலை செய்ய முடியும். இப்படியான மோசமான செயலை செய்ய முடியும். இந்த அநியாயமான செயலை ஈமானிய உணர்வுள்ள யாரும் சும்மா விடக்கூடாது, சும்மா விட மாட்டார்கள் என்று நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த போலீஸ் அதிகாரிக்கு சட்டம் உரிய பதிலை கொடுக்க வேண்டும். இந்த தகவல் கௌரவ பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களுக்கும் அனுராதபுரம் மாவட்டத்தின் பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் கெக்கிராவை போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி அவர்களுடைய கவனத்துக்கும் இந்த விடயத்தை கொண்டு செல்ல வேண்டும். அதே போன்று எங்களுடைய பாராளுமன்றத்தில் முஸ்லீம் உறுப்பினர்கள், அரசாங்க கட்சியில் முஸ்லீம் அமைச்சர்மார், முஸ்லீம் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இதற்கான முடிவை கட்டாயம் இவர்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன் இவ்வாறான மோசமான இழி செயலை அவன் அவர் மீது செய்ய வேண்டும்? ஏனைய மக்கள் மீது இவ்வாறான செயல்கள் நடைபெறக்கூடாது. இதற்கான உறுதியான ஒரு முடிவை பாராளுமன்றத்தின் மூலமாகவும் பேசி, எங்களுடைய முஸ்லீம்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள், சிறுபான்மை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் கட்டாயம் பேசி ஒரு நல்லதொரு முடிவை, இதற்கான ஒரு நல்லதொரு முடிவை அந்த தாக்கப்பட்ட ஆலிமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். ආදරණීය මගේ හිත ආදර සහෝදරවරුනි, දෙවනි මාසේ 23 වෙනිදා හොරෝපතාන ඉඳලා තමා බිලිඳගේ පියාට බෙහෙත් ගැනීමට මහනුවරට යන යතර වාරයේදී කෙකිරාව නගරයට කිට්ටු ගම් කයිලපතාන හෝටල් එකට කෑම කණ්ඩ ඔහුගේ ත්‍රිවිල් එක නතර කරා. පොලිස් මහත්තුරුවෙක් එනවා. ඇවිල්ලා හතර පහ පාරක් මූණට ගහනවා. ඒ වීඩියෝ එක අපි හැමෝම දැක ගන්න හැකියාව තිබ්බා. අනේ පොලිස්පතිතුමනි, පබ්ලික් සෙකියුරිටි මිනිස්ටර් හෝන් ආනන්ද විජේපාල ඇමතිතුමනි, අනුරාධපුර දිස්ත්‍රික් නියෝජ්‍ය පොලිස්පතිතුමනි, කෙකිරාව පොලිස් ස්ථානාධිපතිතුමනි, මගේ විතරක් නොවේ මුළු මුස්ලිම් ප්‍රජාවක්ම ඉල්ලීම තමා මේක ඉන්පසුව මේ වගේ සිද්ධියක් නොවෙන්න ඉඩ දෙන්න එපා. අපේ බලාපොරොත්තුව තමා මේ පොලිස් මහත්තුරුට මොනවා හරි දඬුවමක් දෙන්න ඕනයි. මේ පහර දීම සිද්ධියට හොඳ පියවරක් ගයි කියලා අපි බලාපොරොත්තුවෙන් ඉන්නවා. අනිවාර්යයෙන්ම හොඳ පරීක්ෂණයක් ගන්න ඕනයි. මුස්ලිම් නොවන ආගමිකවරුන්ට එහෙම ගහයිද තම්බියාට මොනවත් කරන්න පුළුවන් කියලා හිතලද ඒ පොලිස් මහතුරු එහෙම පහර දුන්නේ? එයා ගෞරවනීය මෞලවිවරු. කුඩුකාරයෙක් නෙවෙයි, ගංජාකාරයෙක් නොවේ, මත්පැන් පාවිච්චි කරන කෙනෙක් නොවේ. ඒ නිසා අපි බලධාරීවරුන්ගේ කාරුණික ඉල්ලීම තමා හොඳම ප්‍රතිඵලයක් මේ සිද්ධියට වෙන්න ඕනයි කියලා. Dear brothers, as you know, a few days ago in Sri Lanka, Anuradhapura district, Kekirawa area, an Islamic clergy was assaulted unjustifiably by a policeman with his uniform. We are seeing this incident in all the popular media of the country, as well as Facebook and YouTube. Why was he assaulted and what was the reason for him being assaulted should be discussed publicly. There is no alternative opinion that if proper decisions are not taken in this regard, such tragedies will continue after this. Our question is why he was assaulted. I think he is a minority clergy. That is why that Maulvi was assaulted by the policeman. He is a respect fellow. He is not drug addict person, not a criminal fellow. That is why we need justice. Please, my humble request is from our Public Security Minister, Hon Ananda Wijepala, Inspector General of Police, and Anuradhapura District Deputy Inspector General of Police to take justice decision in this regard. Thank you very much.